இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் திரும்புவோம். ஜீவ விருட்சம் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம்.
தேவனாகிய கர்த்தர்,
பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போலானான்.
இதோ மனுஷன் நன்மை தக்கவனாய் நம்மில் ஒருவரை இப்பொழுதும் அவன் தன் கையை ஜீவ விருட்சத்தின் கனியை
இப்பொழுதும் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து
புசித்து என்று என்றைக்கும் உயிரோடு
உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று
அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்தில் இருந்து அனுப்பிவிட்டார்.
மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அனுப்பிவிட்டார்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டு இருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஆமென். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்திருக்கிறார்கள். இந்த உலகத்துல நல்ல கட்டளைகள் எதுவோ அதற்கு கீழ்ப்படுகிறதற்கு உலகம் மறுக்கிறது. பொய், புரட்டு, ஏமாற்றம், வஞ்சனை, களவு, பாவம், சமுதாய விரோத போக்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இவைகளெல்லாம் மனிதனுக்கு லாவகமாக தோன்றுகிறது. அவனுடைய ஆசையை அடக்கி வைக்க, அவனுடைய உணர்ச்சிகளை தூண்ட, இது நிமித்தம் தேவ கட்டளை நல்ல கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்து எது பொய்யானதாக இருக்கிறதோ, மனுக்குலத்திற்கு நேரெதிரடையான செயல்கள் அவன் மனமும் மாமிசமும் விரும்பி செய்யத்தக்கதான அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைக்கு மனிதன் தள்ளப்பட்டிருக்கிறான். நல்ல நோக்கத்திற்காகவே படைக்கப்பட்ட மனிதன், தேவனுடைய சாயலாகவே படைக்கப்பட்ட மனிதன், தேவன் விளக்கின விருட்சத்தின் கனியை அதை பார்க்காதே, அதை தொடாதே, அதை சுவைக்காதே என்றெல்லாம் நல்ல கட்டளைகள் தேவனால் கொடுக்கப்பட்டிருந்த போது அவனுடைய உணர்வுகள் பிசாசினால் தூண்டப்பட்டு, நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள், ஆகையினாலதான் தேவன் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார் என்று சொல்லி தவறான விதைகளை ஆதாம் ஏவாளுக்குள்ளே விதைத்ததனுடைய விளைவு முழு உலகத்திற்கும் பாவம் பிரவேசித்தது. ஆதாம் நிலத்தை பண்படுத்த வேண்டும், அதை உழ வேண்டும், நிலத்தை பண்படுத்த வேண்டும், அதை உழ வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அவனை சங்கிலிகளினால் கட்டி அவனை சித்திரவேதை செய்ய வேண்டும் என்பதற்காக தேவன் அவரை அனுப்பவில்லை. தான் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்துவதற்காகவே தேவன் அவரை அனுப்பி இருக்கிறார். அப்போ வேலையை நாம சாபம்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த வேலை தான் நாம் பிழைத்து நாம் வருவாய் ஈட்டி நாம் குடும்பத்தை நடத்துவதற்கு, பிள்ளைகளை ஆதரிப்பதற்கு, ஒரு நல்ல வீட்டை கட்டி ஒரு செழிப்புள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு வேலை தேவனால் கொடுக்கப்பட்டது. இப்போ ஆதாம் மண்ணை பண்படுத்தும் போது அவருக்கு சம்பளம் கொடுக்கப்படும், அதுல சந்தேகமே இல்லை. அந்த மண்ணில் முளைக்கக்கூடிய விருட்சத்தின் கனிகளை புசிக்கலாம். ஆதாமின் வேலைக்கு அவைகளே கூலியாக கொடுக்கப்படும். ஆதாம் தான் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்தும் போது அந்த மண் படு பண்படுத்தப்பட்ட நல்ல மண்ணாக இருக்கும். அந்த மண் ஆதாமை மிக மிக தாழ்மைப்படுத்தக்கூடிய மண்ணாக மாறும். ஆதாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவர் என்பதை, அவர் மண்ணுக்கு திரும்புவார் என்பதை அந்த மண் அவருக்கு அடிக்கடி அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதாமை உண்டாக்குவதற்காக மண் எடுக்கப்பட்ட இடம் வேற. ஏதேன் தோட்டத்திலே அவனை கொண்டு வந்து வைத்து அந்த மண்ணோடு கூட மண்ணாக அவன் மடிந்து விடக் கூடாது என்பதற்காக நல்ல வாழ்க்கை, நிழல் நிறைந்த வாழ்க்கை, உறவு நிறைந்த வாழ்க்கை, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை, தேவனோடு ஐக்கியப்படுகிற ஒரு வாழ்க்கை, தேவ மகிமை நிறைந்த அந்த நல்ல சூழலை ஏதேன் தோட்டத்திற்குள்ளே ஆண்டவர் அமைத்து அங்கே இருந்து இங்கே வான்னு சொன்னாரு. இங்கே வந்து அவன் அவன் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதுனாலே மறுபடியும் இந்த பூமியிலிருந்து ஆண்டவர் விளைவித்த ஜீவ விருட்சத்தை அவன் பறித்து புசித்து விடக் கூடாது என்பதற்காக நீ எங்கிருந்து வந்தையோ அங்கேயே போன்னு சொல்லி மறுபடியும் மண் எடுக்கிற வேலைக்கு அவன் அனுப்பிட்டார். மண் எடுக்கப்பட்ட வேலை இடம் வேற, ஏதேன் தோட்டம் தேவனால் அமைக்கப்பட்டிருக்கிற இடம் வேற. இப்ப இங்கிருந்து தான் அங்கே துரத்துகிறார். அங்கே அவன் மண்ணை வெட்டும் போது, மண்ணை சமன்படுத்தும் போது, மண்ணிலே அவனுடைய வியர்வையை சிந்தும் போது, சொல்ல போனால் அந்த பண்படுத்தப்பட்ட நல்ல மண்ணாக மாறும்போது அந்த மண் ஆதாமை மிகவும் தாழ்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அடிக்கடி அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடிய மண்ணாக இருக்கும்.
நல்ல வாழ்க்கை வாழ்ந்தேனே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியிலேயே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால நான் எங்கிருந்து எடுக்கப்பட்டேனோ அங்கேயே ஆண்டவர் என்னை கொண்டு போய் வைக்கிறாரே. அந்த மண் ஆதாமனுடைய ஜீவிய காலம் எல்லாம் அவனுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். எப்பொழுது இவனுக்கு பிரச்சனை வருகிறது பாருங்க, வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்களேன். பதினேழு கூட வாசிக்கலாம். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டு விட்டது.
புசிக்க வேண்டாம் விருட்சத்தின் பூமி உன் நிமித்தம் இருக்கும் நாள்
நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் வருத்தத்தோடு அதனுடைய பலனை புசிப்பாய்.
அதனுடைய பலன் அது உனக்கு முள்ளும்
பாருங்க, இந்த பூமி அதுக்கப்புறம்தான், பாவம் செய்த பிறகுதான் அவனுக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். அது வரைக்கும் ஏதேன் தோட்டத்துல நல்ல கனிகளை புசித்துக் கொண்டிருந்தவன், பயிர் வகைகளை புசிக்காதவன், இப்போ இவன் பாவம் செய்ததனுடைய விளைவு முள்ளும் குறுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நெரிஞ்சல் முட்செடி என்று சொல்வாங்க. நெரிஞ்சல் முட்செடி மனிதனுக்கு நல்லதை கொடுப்பவை அல்ல. நல்ல நிழல் கொடுக்கக்கூடியதோ, நல்ல கனி கொடுக்கக்கூடியதோ, அல்லது அதுல கையில பட்டால் அது வழி இல்லாமல் இருக்கும் என்று எண்ணிக்கொள்ள முடியாது. அவ்வளவு பாய்சன். இந்த முள் தான் இயேசு கிறிஸ்துனுடைய தலையில முள்கிரீடமாக சூட்டப்பட்டது. மனிதனுடைய பாவத்து நிமித்தமாக விளைந்ததுதான் இந்த முள்ளும் குறுக்கும் நெறிஞ்ச முட்செடி. அது வரைக்கும் ஏதேன் தோட்டத்தினுடைய அனுபவத்திலே வாழ்ந்தவன், அதனுடைய ஆகாரத்திலே நல்ல ஆரோக்கியமாக இருந்தவன், இப்பொழுது வெளியின் பயிர் வகைகளை அவன் புசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த மண் ஆதாமை தாழ்மைப்படுத்துகிறது. இந்த மண் ஆதாமை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அந்த மண்ணுக்கு நீ கடைசியில அங்கதான் திரும்புவாய் என்கிற அந்த சிந்தனையும் அந்த ஞாபகமும் அவருக்கு அவைகள் நினைப்பூட்டி கொண்டே இருக்கும். ஒரு பழமொழியில சொல்வாங்க, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டோர் மீண்டும் வருவதில்லை. இது உலகத்தாருடைய வாக்கு. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மரித்தே ஆக வேண்டும். மோசே வெலத்தின் மிகுதியில வெலத்தின் மிகுதியிலே உயிர் வாழ்ந்தால் எண்பது வருஷம் அப்படிதானே சொல்லப்பட்டிருக்கு. வெலத்தின் மிகுதியிலே மனுஷன் உயிர் வாழ்ந்தால் அதிகபட்சம் எண்பது ஆண்டுகள்.
ஆனாலும் முகத்தோற்றம் மாறிவிடும், உடல் தோற்றம் மாறிவிடும், முகமெல்லாம் சுருக்கம் விழுந்துரும், முடியெல்லாம் நரைச்சு போயிடும், அப்படியே தள்ளாட வேண்டிய ஒரு சூழ்நிலை. வாசிக்கிறீங்களா அந்த வசனம்? தொண்ணூறு பத்தை வாசியுங்கள். சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதம் பத்தாம் வசனம்.
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால்
எங்களுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம். ஏழு ஆயுசு நாட்களே எழுபது வருஷம். பலத்தின் மிகுதியில எண்பது வருஷம் வாழ்ந்தாலும் அதனுடைய மேன்மையானது எண்பது வயசுனுடைய மேன்மை எப்படி இருக்கும் தெரியுங்களா?
எண்பது வருஷம், அதன் மேல் வருத்தமும் சஞ்சலமும்.
வருத்தம் நிறைந்தது, சஞ்சலம் நிறைந்தது. ஆனால் இந்த புத்தகத்தை எழுதின மோசே நூற்றி இருபது ஆண்டுகள் உயிர் வாழ்கிறார். எப்படின்னா எண்பதாவது வயதிலே தேவனுடைய ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு வழிநடத்தி கொண்டு போகிறவர். டே ஒன்ல இருந்து வானத்தின் மன்னாவை புசித்ததுனாலே அந்த மன்னா அவர்களுக்கு வியாதியை கொண்டு வரவில்லை, அவ்வளவு சீக்கிரம் மரணத்தை கொண்டு வரவில்லை. வேதம் சொல்லுகிறது நூத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே, அவருடைய கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை, அவனை பொன்னோடும் பொருளோடும் புறப்பட பண்ணினார். மோசே மரிக்கும் போது வயது எவ்வளவு? நூற்றி இருபது. அவருடைய சரீரம் குன்றி போகலன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய கண்கள் பார்வை மங்கி போகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல பூரண வயசிலே அவர் மரித்தார். அவருடைய வயது நூற்றி இருபது. எதனால தெரியுங்களா? வானத்தின் மன்னாவை புசித்ததனுடைய ஆரோக்கியம். அந்த மன்னாவினுடைய பலன் அவருக்கு ஆயுசு நாட்களுடைய பெருக்கத்தை கொடுத்தது. அந்த மன்னா மோசேக்கு மாத்திரமல்ல, அவருடைய கோத்திரத்தில பலவீனப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லையா. எப்படி திறந்த வெளியில போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் கொஞ்சம் இரவு நேரத்துல போனோம்னா பனி இறங்கும், ஜலதோஷம் பிடிக்கும். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தை கொண்டு அவர்கள் வழி நடத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு வனாந்திரத்துல முப்பது லட்சம் ஜனங்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சமைக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்கல. அவருடைய பாதரட்சணைகள் தேய்ந்து போகவில்லை, அவருடைய வஸ்திரங்கள் பழமையாகி போகவில்லை. ஒரு குடும்பத்திலையும் அடுப்பு எரியவே இல்லைங்க. நாற்பது வருஷம் வானத்தின் மன்னா அவ்வளவு அவர்களை பலத்தினால் இடை கட்டினது. என கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க பாருங்க, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய முதல் பெற்றோரை அவருக்கு ஒரு பெற்றோர் யாருன்னு கேட்டா அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவளுக்கு ஏதேன் தோட்டத்துல நல்ல தகப்பனாக இருந்து நல்ல தாயாக இருந்து திரளான தேவ தூதர்களுக்கு மத்தியில அவரே முன்னின்று நல்ல பெற்றோராக அவளுக்கு திருமணம் ஏற்படுத்தி வைத்தார். இப்போ அவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். நம்முடைய பெற்றோரை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றி விடுகிறார். அவர்கள் இருவரும் பாவம் இல்லாத கள்ளம் கபடம் இல்லாத நிலையில் இருந்தவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களை மயக்கினது யார்? அவர்களை தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்ய வைத்தது யார்? இப்போ கள்ளம் கபடம் இல்லாத அவர்கள், யதார்த்தமான தேவனுடைய சந்ததியாயிருந்த அவர்கள் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக அவர்களை மயக்கினது யார்? அந்த மகிமையையும் தேவனுடைய மேன்மையையும் இப்பொழுது இழந்தவர்களாக கூனி குறுகி நிற்கிறார்கள். இன்னும் சொல்லணும்னு சொன்னா, தேவ தூதர்களுக்கு முன்பாகவும் ஆண்டவருக்கு முன்பாகவும் வெட்கப்பட்டவர்களாக, அவமானப்படுத்தப்பட்டவர்களாக, அத்தி இலைகளை தேய்த்து கொண்டு அரையும் குறையுமாக உடலை மூடவும் முடியாம பாதுகாக்கவும் முடியாம நிரந்தர உடை அவர்களுக்கு தேவைப்பட்டது. அப்பதான் அவர் என்ன செய்கிறார்? தோல் உடைகளை உடுத்துகிறதை நாம் பார்க்கலாம். சரி, அதை நம்ம பார்க்கிறோம், பார்ப்போம். கர்த்தர் பாருங்க, ஏதேன் தோட்டத்தில தேவன் மனுக்குலத்தினுடைய முதலாவது பெற்றோரை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினாலும் அவர் அவர்களை தம்முடைய நினைவுகளிலிருந்து வெளியேற்றல. அதுதான் ரொம்ப முக்கியம். தோட்டத்தை விட்டு தான் வெளியேற்றுகிறார், ஆனால் அவருடைய பார்வையிலேயே நிக்கிறாங்க. நீங்களும் நானும் பாவம் செய்திருந்தாலும் கூட தேவனுடைய சிந்தையில இருக்கிறோம். தேவன் பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. நம்மளை அப்படியே விட்டுட்டாரா? இதெல்லாம் நான் உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆதாம் ஏவாளை அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர்களை கொன்றிருக்க வேண்டும், அவர்களை நரகத்திலே தள்ளியிருக்க வேண்டும், அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அணுவணுவாக சித்திரவதையை கொடுத்திருக்க வேண்டும். நினைவுகளிலிருந்து நீங்க வெளியேறல. அவர்கள் இருவரும் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மீது இன்னும் கரிசனையோடு தான் இருக்கிறார், இன்னும் அன்பாகத்தான் இருக்கிறார். அவர்கள் அவர்கள் குறித்த அவர்களை குறித்ததான நல்ல திட்டங்களும் நல்ல நோக்கங்களும் நல்ல எதிர்காலமும் அவருக்கு இருக்கத்தான் செய்கிறது. மறுபடியும் புதிய உடன்படிக்கையை கொடுத்து அவர்களை மறுபடியும் தம்மோடு கூட சேர்த்து கொள்ள அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகையினாலதான் ஆதியாகமம் மூன்று பதினைந்தை நாம் வாசிக்க முடியும். வாசித்தால் அங்கே மறுபடியும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கிறது, ஒரு உடன்படிக்கை கிடைக்கிறது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
அவர் உன் தலையை நசுக்குவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த ஸ்திரீயின் மூலமாக இந்த உலகத்திற்கு பிசாசு பாவத்தை கொண்டு வந்தானோ அதே ஸ்திரீயின் மூலமாக இந்த உலகத்திற்கு ஜீவனை கொண்டு வருகிறதற்கு இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு தெய்வம் சரீர பிரகாரமாக அவர் வெளிப்படுவார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார்.
நீ
பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆதாம் மறுபடியும் அந்த தோட்டத்திற்குள் இப்ப பிரவேசிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆதாம் ஏதேன் தோட்டத்திற்குள் மறுபடியும் பிரவேசிப்பதற்கான எல்லா நம்பிக்கைகளும் எல்லா வாய்ப்புகளும் அடைக்கப்பட்டு விட்டது. இப்ப பாருங்க, மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைக்கிறார். கேருபீன்கள் தேவனுடைய சேனைகள், தேவனுடைய சேனையிலே உள்ளவர்கள். அவர்கள் கையில் என்ன இருக்கிறது? சுடரொளி பட்டயம் இருக்கிறது. இந்த சுடரொளி பட்டயத்திற்கும் தேவதூதர்களுக்கும் கர்த்தருடைய சேனைகளாகி இருக்கிற கேருபீன்களுக்கும் ஆதாமும் ஏவாளும் தனித்து நின்று எதிர்த்து நிற்கவே முடியாது. அவர்களை மீறி ஆதாம் அவனுடைய மனைவி திருட்டு வழியாக கூட அல்லது தவழ்ந்தோ ஊர்ந்தோ கூட ஏதேன் தோட்டத்திற்குள்ளே போகவே முடியாது. ஆதாம் மறுபடியும் ஏதேன் தோட்டத்திற்குள் பிரவேசித்து ஜீவ விருட்சத்தின் கனியை திருடி துணிகரம் கொண்டு பறித்து புசித்து விடக் கூடாது என்பதற்காக தேவனாகிய கர்த்தர் ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை இப்பொழுது காவல் வைக்கிறார். என்ன ஒரு மகிமையான வாழ்க்கை பார்த்தீங்களா? நீங்க கூட தேவனுடைய உறவில் இருக்கும்போது, சபைக்கு வரும்போது, வசனங்களை கேட்கும் போது, திருவிருந்துல பங்கு பெறும்போது, உங்க வீட்டுல ஜெப கூட்டம், துதி ஸ்தோத்திரம், உபவாச ஜெபங்களில் எல்லாம் பங்கு பெறும்போது எவ்வளவு மகிழ்ச்சி இருந்தது. கள்ளங்கபடம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் என்றைக்கு நமக்குள்ளே தேவனாகிய கர்த்தரை குறித்த அவிசுவாசம், அல்லது யாரை கொண்டோ நாம் கற்றுக்கொண்ட கள்ளோபதேசம், அல்லது நமக்கு பாடுகள் சோர்வுகள் வரும்போது நாம் ஜெபிக்காம துதிக்காம ஆராதிக்காம கர்த்தரை விட்டு விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு முள்ளும் குறுக்கும் நமக்கு முளைப்பித்திருக்கிறது. வெயிலில் வெளியின் பயிர்களை புசிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட ஆதாமை போல காணப்படுகிறோம். எந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டானோ அந்த மண்ணிலேயே அவனுக்கு ஆண்டவர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். அங்கே உஷ்ணம், அந்த மண்ணிலிருந்து பிழைப்பு, அந்த மண்ணிலிருந்து அவனுக்கு பலன், அந்த மண்ணானது அவனுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. இந்த மண்ணிலிருந்து தான் எடுக்கப்பட்ட, இந்த மண்ணுக்கு தான் தள்ளப்பட்டுட்ட, இந்த மண்ணுக்குள்ள உள்ளாரதான் உன்னுடைய ஜீவியமும் இருக்கும் என்று சொல்லி திரும்ப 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 அது ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை திருடி அவன் புசித்து விடக் கூடாது. இதற்காகத்தான் கர்த்தர் ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் வைக்கிறார். அந்த சேனைகளிடத்துல சுடரொளி பட்டயம் இருக்கிறது. அந்த பட்டயத்திற்கு யாரும் எதிர்த்து நிற்கவே முடியாது. தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது ஆதாமின் மீது பிரியமாயில்லை. கேருபீன்கள் ஆதாமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறதற்கு ஆயத்தமாயிருக்கிறார்கள். ஆதாமுக்கு தேவ பரமசேனையோடு கூட சமாதானம் இல்லை. ஆதாம் கர்த்தருக்கு, கர்த்தருடைய சேனைக்கு விரோதமாக இப்பொழுது அவன் சத்ருவாயிருக்கிறான். பரமசேனை முழுவதும் இந்த கேருபீன்கள் அனைத்தும் சுடரொளி பட்டயத்தை கையிலே பிடித்து கொண்டு இந்த ரெண்டு பேருக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறதற்கு ஆயத்தமா இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? ஒரே ஒரு வழி. நீங்க எப்படி தேவனை விட்டு தூரமா போயிருந்திருக்கிறீங்களா? தகப்பனை விட்டு இளையகுமாரன் பிரிந்து போனது போல சபையை விட்டு நீங்கள் பிரிந்திருக்கிறீர்களா? நீங்க மறுபடியும் மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க. அப்பா வீட்டுக்கு வரும்போது எந்த விதமான கேள்வியும் கிடையாது. அவர் உங்களை மகிழ்ச்சியோடு கூட ஏற்றுக்கொள்வார். கர்த்தருடைய சேனை ஆதாம் ஏவாளுக்கு சத்ருவாக விரோதமாக காணப்படுகிறது. ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் இருந்த போது தேவன் தடை பண்ணின விருட்சத்தின் கனியை அவர் புசிக்கிறதற்கு முன்பாக ஜீவ விருட்சத்திற்கு போகிறதான அந்த வழி திறந்துதான் இருந்தது, அது அடைக்கப்பட்டிருக்கல. இப்போ அவருக்கு திறந்த வழியாகவே இருந்த அந்த வழியானது இப்போ அவரை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அப்பொழுது ஆதாமினிடத்தில் கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தது, திறந்த வழியை வைத்தார். ஆனால் இப்பொழுது அவன் திருடிவிடக் கூடாது, அதை பறித்து விடக்கூடாது, அதை புசித்து விடக்கூடாது என்பதிலே அவன் உறுதியோடு கூட இருக்கிறார். நாம் தொடர்ச்சியை பார்க்கலாம். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் தயவும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. நாங்கள் இந்த ஜீவ விருட்சத்தை புசிக்கக்கூடிய ஆண்டவர் அனுபவசாலிகளாக மாற வேண்டும் என்பதற்காக மீண்டும் எங்களுக்கு ஒரு புதிய உடன்படிக்கை நீர் தந்து எங்களை மகிழச் செய்ய போகிறீர். அதற்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். குறிப்பாக ஒவ்வொரு நாள் மாலை ஆறு முப்பது மணிக்கு வந்து கொண்டிருந்த நிகழ்ச்சி இப்பொழுது காலையிலும் மாலையிலும் மாற்றப்பட்டிருக்கிறது. இரவு பத்து மணிக்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக வரும். யெகோவா நாமங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து இந்த நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படும். உங்களிடத்துல தேசத்தினுடைய நலன் கருதி தேசத்திற்காக நாம் ஒரு ஜெப மேகத்தினாலே நம்முடைய தேசத்தையும் நம்முடைய ஆட்சியாளர்களையும் தேவ சமூகத்திலே நினைவு கூர்ந்து நாம் ஒரு ஜெபசேனையை உருவாக்கவிருக்கிறோம். நீங்கள் விரும்புவீர்களானால் எங்களுடைய அலைபேசிக்கு நீங்கள் இந்த ஜெபசேனையில இணைந்து கொள்ளுங்கள். நாம் ஜெப குறிப்புகளை உங்களுக்கு அனுப்பும் போது, நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை இணைத்து நாம் ஜெப குறிப்புகளை அனுப்பும் போது என்னென்ன குறிப்புகளுக்காக ஜெபிக்க வேண்டுமோ நாம் ஜெபித்தால் தேசத்திலே ஆண்டவர் சேமத்தை கட்டளையிடுவார். எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உங்கள் பொருளாதாரத்தினாலும் தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
மனமெல்லாமும் மகிமை வாசம், நினைவெல்லாமும் திருநாமம். மனமெல்லாமும் மகிமை வாசம், நினைவெல்லாமும் திருநாமம். அனுதின பெலனே உம் வசனம், அனுதின பெலனே உம் வசனம். அதுவே எனக்கு தினம் ஆகாரம், ஆகாரம். உயிரினில் உயிராகவும் நேசமுகம் காண்பேன். மனதினில் மனமாகவும் பாசமுகம் காண்பேன். உமது வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை தினம் உயிர்ப்பிப்பதும். உமது வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை தினம் உயிர்ப்பிப்பதும். பேதையை சிறந்த ஞானியாக்குவதும்.
பேதையை சிறந்த ஞானியாக்கும், பாதைக்கு அரும் பெரும் தீபமாகும், தீபமாகும். உயிரினில் உயிராகவும் நேசமுகம் காண்பே. மனதினில் மனமாகவும் பாசமுகம் காண்பே. பொன்னிலும் மிகுந்த பசும் பொன் பார்க்கிலும் தேனிலும் மதுரமும் நியாயங்களே. பொன்னிலும் மிகுந்த பசும் பொன் பார்க்கிலும் தேனிலும் மதுரமும் நியாயங்களே. இதயத்தை சந்தோஷிக்கும் கற்பனையே, இதயத்தை சந்தோஷிக்கும் கற்பனையே, தூய்மையும் கண்களை தெளிவித்திடும், தெளிவித்திடும். உயிரினில் உயிராகவும் நேசமுகம் காண்பே. மனதினில் மனமாகவும் பாசமுகம் காண்பே. உயிரினில் உயிராகவும் நேசமுகம் காண்பே. மனதினில் மனமாகவும் பாசமுகம் காண்பே.
ஆராதிக்க வாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்று திரும்புங்கள். பரிசுத்த ஆவியோடும் உண்மையோடும் நமது தேவாதி தேவனை ஆராதிக்க, பரலோக பிரசன்னத்தை உணர, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, இன்னும் சிறந்து விளங்க, மெய்யான சத்தியத்தை கண்டுகொள்ள, தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள, இந்த உலகத்தில் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ ஆராதிப்போம் வாருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Ooty New Life Church, two B Thresa View, Finger Post, Ooty.
செல் ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஆறு நான்கு ஐந்து, ஒன்பது மூன்று ஆறு ஒன்று இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஆறு. உங்கள் வாழ்க்கையில் தீராத வியாதியா, கடன் தொல்லையா, தோல்வி நிறைந்த வாழ்க்கையா, தீய வல்லமைகளின் போராட்டமா? இவை அனைத்திலிருந்தும் மெய்யான விடுதலை பெற ஆசீர்வதிக்கப்பட்ட இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Ooty New Life Church, two B, Thresa View, Finger Post, Ooty. Cell ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஆறு நான்கு ஐந்து, ஒன்பது மூன்று ஆறு ஒன்று இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஆறு. இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்கள் மேலும் பலருக்கு கிடைக்க உங்கள் ஊக்கமான ஜெபங்களினாலும் காணிக்கைகளினாலும் நன்கொடைகளினாலும் தாங்குங்கள். உங்கள் காணிக்கைகளை போன்பே, ஜிபே மூலம் செலுத்த வசதிகள் உண்டு. Phone number nine double four three zero one seven six four five.
எங்களுடைய அக்கவுண்ட் விவரங்கள்: வங்கி கணக்கு எண் Pastor Suri Stephen, Canara Bank, account number ஆறு இரண்டு மூன்று எட்டு இரண்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஏழு, I F S C code C N R B பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு இரண்டு மூன்று எட்டு, ஊட்டி மேரி ஹில் பிரான்ச். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஆறு நான்கு ஐந்து.